தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இக்காலை வேளையிலே அனைவரையும் அன்போடு இயேசுவின் நாமத்திலே வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய திருவசனம் சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஆறு இருபத்தி ஐந்து. ஆகாரம் கொடுக்கிறவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. அன்பு மக்களே, இந்நாள் கர்த்தருக்கு நன்றி செலுத்தும் முக்கியமான நாள். இதுவரைக்கும் நம்மை நடத்தி இந்நாள் வரை போஷித்து காப்பாற்றி எல்லா தேவைகளை சந்தித்து கிருபையாய் நடத்தினவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. கர்த்தர் நம்மை பசியாக பட்டினியாக இதுவரை விட்டதே இல்லை. மனிதன் உயிர் வாழ ஆகாரம் அன்றாட தேவையாக இருக்கிறது. ஒரு ஜான் வயிற்றுக்காக, வயிற்று பசிக்காக சேஷ்டபுத்திர பாகத்தை விற்று போட்டவனை நாம் அறிவோம். கவனியுங்கள், அதுபோல கர்த்தர் நம்மை விடவில்லை. நம்மை அன்றாட போஷித்தார், திருப்தி அடையும்படி செய்தார், சம்பூர்ணமாய் சாப்பிட்டு திருப்திப்படுத்தினார். இவைகளெல்லாம் கொடுத்த தெய்வத்தை கர்த்தாதி கர்த்தரை துதிக்க வேண்டும், நன்றி செலுத்த வேண்டும். நினைத்த ஆகாரத்தை நாம் புசிக்கும்படி கர்த்தர் செய்கிறார். அவருக்கு நன்றி சொல்ல கடனாளிகளாக இருக்கிறோம். தயவு செய்து நம்முடைய அன்றன்றைக்கான தேவைகளை யாவையும் நல்கி கிருபையாய் நடத்தினவரை துதியுங்கள், மனதார ஸ்தோத்திரியுங்கள். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆகாரம் கொடுக்கிற தெய்வத்தை மறந்து விடாதீர்கள். நம் பசியை ஆற்றுகிற தேவாதி தேவனை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. மனதார நன்றி செலுத்துங்கள். ஆமென்.